Hello friends, mister V O T Tamil. சதுர்கிரக யோகம் இந்த நான்கு ராசிக்காரர்கள் பண கஷ்டம் முடிவுக்கு வரப்போகுது. உங்க ராசி இதுல இருக்கா அப்படின்றத மறக்காம பாருங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகத்தின் பெயர்ச்சியும் முக்கியமானதாகும். தற்பொழுது மே மாதத்தில் நான்கு கிரகங்கள் மீன ராசியில் சங்கமிக்கின்றன. மீன ராசியில் சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய கிரகங்கள் ஒன்று சேரப்போகுது. இந்த நான்கு கிரகங்கள் மீன ராசியில ஒன்றாக வருவதால நான்கு கிரகங்கள் இணைந்து சதுர்கிரக யோகம் உருவாக இருக்குங்க. சில ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் அற்புதமான நன்மைகளை அளிக்கப் போகின்றது. அவர்கள் தொழில் வாழ்க்கை முதல் தனிப்பட்ட வாழ்க்கை வரை அனைத்திலும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிப்பார்கள். சதுர்கிரக யோகத்தால எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறாங்க அப்படின்றத இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா ரிஷபம். சதுர்கிரக யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிதி ஆதாயங்களை அனுபவிப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அவர்களுக்கு சுக்கிரன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டில் தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். இது மன அமைதியை கொடுக்கும். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான சூழல் நிலவும். குடும்பத்துடன் பயணம் செய்ய வாய்ப்புள்ளது. திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். இரண்டாவதாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால் வேலையில் பல சாதனைகளை செய்வார்கள். பணியிடத்தில் அவர்களோட முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களிடமிருந்து பாராட்டுகளை பெறலாம். அதே போல வியாபாரிகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை அனுபவிக்கலாம். மார்க்கெட்டிங் மற்றும் ஊடகம் மற்றும் எழுத்துத்துறையில் பணிபுரிவோர் மிகவும் பயனடைவார்கள். பண விஷயத்துல கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல் சமூக பிரச்சனைகளிலும் கவனம் செலுத்துவது நல்லது. கடன் பிரச்சனைகள் வெகுவாக குறைய வாய்ப்புள்ளது. வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த தருணமாக இந்த தருணம் இருக்கும். மூன்றாவதாக தனுச ராசி. தனுச ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகத்தால் அதிர்ஷ்டசாலிகளாக மாற போறாங்க. இவர்கள் வாழ்வில் நிலவி வந்த பண பிரச்சனைகள் காணாமல் போகும். தொழிலில பெயரும் புகழும் அடைய முடியும். இந்த காலகட்டத்துல இவர்கள் மற்றவர்களின் நம்பிக்கையை மிக விரைவாக சம்பாதிப்பார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இது லாபமான காலகட்டம். அதாவது எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். அவர்கள் அனைத்து நிதி பிரச்சனைகளிலும் இருந்து காப்பாற்றப்படுவார்கள். நான்காவதாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால் புகழையும் செல்வத்தையும் அடைய போறாங்க. நிதி பிரச்சனைகள் அவர்களை விட்டு விலகி செல்லும். அவர்கள் வேலையில பல சாதனைகள் நிறைந்திருக்கும். கடந்த கால முதலீடுகள் அவர்களுக்கு எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். எதிர்காலத்தை பாதுகாக்க புதிய முதலீடுகள் செய்யக்கூடும். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் வந்து சேரும். திருமண வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நான்கு ராசிக்காரர்கள் தான் பாத்தீங்கன்னா மேலே சொன்ன அந்த சதுர்கிரகி யோகத்தால மிகப்பெரிய பலன்களை அடைய போறாங்க அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. இந்த நான்கு ராசிகள்ல உங்க ராசிகள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.